வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீபன்.
கரூர் துயர சம்பவம் தொடர்பான வழக்கை உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறது. இந்த வழக்கை பொறுத்தவரையில நீங்களும் ஒன் ஆஃப் the மனுதாரர், உங்களுடைய கோரிக்கையும் சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உத்தரவிடணும் அப்படின்றது தான். இன்னைக்கு நீதிமன்றம் அவங்களுடைய உத்தரவுல என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க, நீதிமன்றத்தில் இன்னைக்கு நடந்தது என்ன?
அதாவது இன்னைக்கு உச்ச நீதிமன்ற நீதியரசர் ஜே கே மகேஸ்வரி அவர்கள் அடங்கிய அமர்வானது ஒரு அதிர அதிரடியான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. சி கரூர் சம்பவம் தொடர்பாக சிபிஐ சிறப்பு புலனாய்வு விசாரிக்கணும். அது மட்டும் இல்லாம உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதியரசர் அஜய் ரஸ்தோகி அவர்கள் அடங்கிய ஒரு இரண்டு உயர் ஐபிஎஸ் அதிகாரிகள் தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழு இந்த சிபிஐ விசாரணையை மேற்பார்வையிடணும். சிறப்பு புலனாய்வு குழு அறிக்கை உச்சநீதிமன்றத்தை தாக்கல் செய்யணும். பிறகு உச்சநீதிமன்றம் ஆஹ் இறுதி தீர்ப்பு வழங்கும். இது ஒரு இடைக்கால தீர்ப்பு தான் என்று இன்றைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இந்த தீர்ப்பை நான் முழு மனதோடு வரவேற்கிறேன். இறந்த அந்த நாற்பத்தோரு உயிர்களின் ஆத்மா சிறிதளவாவது சாந்தி அடையட்டும், அதற்காக இது ஒரு சமர்ப்பணமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அந்த சம்பவத்தில் படுகாயமடைந்தவர்களுக்கும் இது ஒரு ஒரு சிறிய மருந்தாக, ஒரு ஆறுதலாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் ஆஹ் ஒரு குற்ற வழக்குகளின் விசாரணை என்பது பாதிக்கப்பட்டவர்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட்டுள்ள அடிப்படை உரிமை அல்ல. இது சமூகத்தில் உள்ள அனைத்து குடிமக்களுக்கும் கொடுக்கப்பட்டுள்ள ஒரு அடிப்படை உரிமை. ஏனால் குற்றம் என்பது சம்பந்தப்பட்டவர்கள் மட்டும் பாதிக்கப்படுவதில்லை, சமூகத்தில் உள்ளவர்கள் அனைவருமே பாதிக்கப்படுவதால். ஆனால் இந்த நீதி விசாரணை என்பது ஒரு அடிப்படை உரிமையான விஷயம். அதற்கு யார் வேணாலும் அதை நிலைநாட்ட நீதிமன்றம் நாடலாம் என்ற அடிப்படையில் தான் இந்த உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பை வெஸ்ட் பெங்கால் ஒரு தீர்ப்பை முன்னுதாரணம் காட்டி இந்த தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இந்த தீர்ப்பை நான் வரவேற்கிறேன். உச்சநீதிமன்றம் கடுமையான விமர்சனங்களை தமிழக அரசு மீதும் சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதியரசர்கள் மீதும் வைத்துள்ளது. இந்த சம்பவம் கரூரில் நடந்தது. கரூர் மாவட்டம் என்பது சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளைக்கு எல்லைக்கு உட்பட்டது. அப்படி இருக்கும்போது மதுரை கிளையில் இதே இதே போன்ற சிபிஐ விசாரணை வேண்டும், ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதியரசர் கொண்ட சிறப்பு புலனாய்வு அமைக்க வேண்டும், எஸ்ஓபி பண்ண வேண்டும் என்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் மனுக்கள் ரிட் மனுக்கள் நிலுவையில் இருக்கும்போது தனி நீதிபதி சென்னை உயர்நீதிமன்றம் ஏன் இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும், எடுக்க வேண்டும் என்று விமர்சனங்களை வைத்துள்ளது. அது மட்டுமல்லாமல் தமிழக அரசின் மெத்தன போக்கை ஆஹ் இதில் தமிழக அரசு மீது குற்றச்சாட்டு இருக்கிறது, அதனால் அவர்களை விசாரிப்பது சரியான நீதி விசாரணையாக இருக்காது என்றும் உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. எனது மனுவில் நான் குறிப்பாக கூறியிருந்தது, மதுரை உயர்நீதிமன்றத்திலும் சரி உச்சநீதிமன்றத்திலும் சரி கூறியிருந்தது, இந்த துயர சம்பவம் நடப்பதற்கு தமிழக அரசும் மாவட்ட கரூர் மாவட்ட காவல் நிர்வாகமும் ஆஹ் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகளும் தான் இதற்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்க வேண்டும் என்று என் மனுவில் கூறியிருந்தேன். அதற்கு காரணம் ஐம்பது ஐந்தாயிரம் நபர்கள் கூட ஒரு கூட முடியாத இடத்தில் போக்குவரத்து நெரிசல் உள்ள ஒரு சாலையில் எப்படி வந்து மாவட்ட காவல்துறை நிர்வாகம் முப்பதாயிரம் நபர்கள் வருவார்கள் என்று தெரிந்து அனுமதி வழங்கியது. ஆஹ் அந்த முப்பதாயிரம் நபர்கள் வருவார்கள் என்று தெரிந்து ஐந்தாயிரம் நபர்கள் கூட முடியாத இடத்தில் ஏன் தமிழக வெற்றி கழகம் தேர்தல் பிரச்சாரம் செய்ய வேண்டும்? அது மட்டுமல்லாமல் கூட்டத்தில் ஆஹ் அசம்பாவிதங்கள், கல்வீச்சு, செருப்பு வீச்சு, மின்சாரம் துண்டிக்கப்பட்டது, இது போன்ற காரணங்கள், உள்ளூர் எம்எல்ஏ, முன்னாள் மந்திரி தலையீடு, இது போன்ற விஷயங்கள் பல விஷயங்கள் குற்றச்சாட்டுகள் இருப்பதனால இந்த விசாரணையை சிபிஐ விசாரிக்க கூடாது, சிறப்பு சாரி தமிழக காவல்துறை விசாரிக்க கூடாது, சிபிஐ சிறப்பு புலனாய்வு தான் விசாரிக்க வேண்டும் என்று முறையீடு செய்தோம். அது மட்டுமல்லாது
இப்போ தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் அவங்க வந்து தனி நீதிபதி பிறப்பித்த அந்த எஸ்ஐடி உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்றது தான் அவங்களுடைய கோரிக்கை. அதனால தான் அவங்க மேல்முறையீடு பண்ணுறாங்க. இப்போ அவங்க கேட்டது வந்து விசாரணை ஓகே, எஸ்ஐடி விசாரணையே எங்களுக்கு போதுமானது. அதே நேரத்தில் வந்து அதை விசாரிக்கக்கூடியவர்கள் வந்து ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருக்கணும், அவர் தலைமையில் ஒரு குழு வந்து விசாரணை நடத்தினால் இதில் உண்மைத்தன்மை வெளியே வரும் அப்படின்றது தான் அவங்களுடைய கோரிக்கை. ஆனால் இன்னைக்கு நீதிமன்றம் சிபிஐ விசாரணை கொடுத்துருக்கு. இப்போ அது வந்து அவங்களுக்கு செட்பேக்கா இல்லை வந்து அவங்களுக்கு ஒரு லீகல் வின்னா?
இல்ல, நீங்க பாத்தீங்கன்னா இந்த சம்பவம் இருபத்தி ஏழாம் தேதி நடந்தது. இருபத்தி ஏழாம் தேதி இரவே நான் வந்து தமிழக காவல்துறைக்கு வந்து கடிதம் எழுதினேன், இமெயில் மூலமா எழுதினேன். இந்த சம்பவத்தை வந்து சிறப்பு புலனாய்வு விசாரிக்கணும், சம்பந்தப்பட்ட அனைவர்கள் மீதும் எஃப்ஐஆர் வழக்கு பதிவு செய்யணும், அதாவது கல்பபிள் ஹோமிசைடு ஆஹ் அந்த பிரிவின் கீழ் இவர்கள் வழக்கு பதிவு செய்யணும். மறுநாள் செய்தியை காலையில பார்க்கும்போது இதுல வந்து உள்ளூர் தலையீடு, அரசியல்வாதிகள் தலையீடு, அசம்பாவிதம் நடந்திருக்கு, கல்வீச்சு, இந்த மாதிரி செருப்பு வீச்சு, மின்சாரம் துண்டிக்கப்பட்ட செய்திகள்லாம் வந்த உடனே அன்றைய தினமே இருபத்தி எட்டாம் தேதி காலையிலே நான் வந்து சிபிஐக்கும் மத்திய அரசுக்கும் மாநில தலைமை செயலாளருக்கும் உள்துறை செயலாளருக்கும் மாவட்ட கரூர் மாவட்ட சூப்பரண்ட் ஆஃப் போலீஸுக்கும் கரூர் டவுன் இன்ஸ்பெக்டர் போலீஸுக்கும் இந்த வழக்கு விசாரணையை சிபிஐக்கு மாத்தணும், சிறப்பு புலனாய்வு உச்சநீதிமன்ற நீதி ஓய்வு பெற்ற அல்லது இப்போது இருக்கிற நீதிபதி கொண்ட தலைமையில் வந்து சிறப்பு புலனாய்வு தான் விசாரிக்கணும், இழப்பீடு வாங்கணும்னு அன்னைக்கே நான் மனு அனுப்பேன். அதுக்கப்புறம் வந்து உடனடியா வந்து ஒரு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில ரிட் மனுவும் நான் தாக்கல் பண்ணேன். நான் அதுல கேட்டிருந்தது ரெண்டே ரெண்டு கோரிக்கை தான். ஒண்ணு வந்து சிபிஐ மற்றும் உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற அல்லது இப்போது தற்போது நீதிபதிகளா உள்ள தலைமையில் சிறப்பு புலனாய்வு அமைத்து இந்த விவகாரத்தை விசாரிக்கணும், சுப்ரீம் கோர்ட் வந்து இதை வந்து மேற்பார்வையிடணும், மானிட்டர் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசு தலா ஐம்பது லட்சம் இறந்தவர்களுக்கு இழப்பீடு வழங்கணும். விஜய், நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரோ அல்லது தமிழக வெற்றி கழகமோ தலா ஒரு கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கணும். ஏன்னா இவர்கள் இருவரும் தான் தார்மீக பொறுப்பேற்கணும், நெக்லிஜென்ஸ் இவங்க ரெண்டு பேரும் கிராஸ் நெக்லிஜென்ஸ் சொல்லியிருந்தேன். அதைத்தான் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் என்னுடைய ரிட் மனுவிலையும் சரி, உச்சநீதிமன்ற மேல்முறையீட்டிலும் சரி, நான் வந்து பல உச்சநீதிமன்ற முன் தீர்ப்புகளை வந்து கோடிட்டு இருந்தேன். அதுல வெஸ்ட் பெங்கால் தீர்ப்பும் ஒண்ணு, அதையும் நான் கோடிட்டு இருந்தேன். அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் தமிழக வெற்றி கழகம் அவரோட பிரேயர்ல வந்து சிபிஐ விசாரணை கேட்கவில்லை என்றாலும், ஆனா வாதத்தின் போது தமிழக காவல்துறையை தவிர்த்து இந்த சென்னை உயர்நீதிமன்றம் தனி நீதிபதி அமைத்த தனி சிறப்பு புலனாய்வை தவிர்த்து நீங்கள் எந்த சிறப்பு புலனாய்வு அமைத்தாலும் சரி, சிபிஐ விசாரணை நடத்தினாலும் சரி, எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, எங்களுக்கு திருப்தி, எங்களுக்கு நீ சரியான ஒரு நீதி விசாரணை வேணும், ஃப்ரீ அண்ட் ஃபேர் இன்வெஸ்டிகேஷன் வேண்டும் என்றுதான் தமிழக வெற்றி கழகம் சார்பாக மூத்த வழக்கறிஞர்கள் வாதாடினார்கள். ஆனா என்னுடைய பிரேயர்ல வந்து தெளிவா வந்து இதுதான் வேணும், அப்போதுதான் சரியான ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேர் இன்வெஸ்டிகேஷன் நடக்கும்னு சொல்லியிருந்தோம். அதையே உச்சநீதிமன்றம் இன்னைக்கு தீர்ப்பு வழங்கியிருக்கு. இது இடைக்கால தீர்ப்பு தான், ஒரு முழுமையான ஒரு இறுதி தீர்ப்பு அல்ல. ஐந்து மேல்முறையீட்டு மனுக்களையும் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் நிலுவையில தான் வச்சிருக்கு. சிறப்பு புலனாய்வு அறிக்கை தாக்கல் செய்து பிறகு உச்சநீதிமன்றம் மேற்பார்வையிடுன்னு சொல்லியிருக்கு. தமிழக அரசுக்கு இதே ஆட்சேபம் இருந்தா பதில் மனு தாக்கல் செய்யலாம்னு கால அவகாசம் கொடுத்திருக்கு. தமிழக அரசு சார்பா வந்து மூத்த வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் வந்து இந்த பாதிக்கப்பட்ட நபருடைய உறவினர்கள் உச்சநீதிமன்றம் நாடி இருக்காங்க. அவங்களிடம் அவர்களிடம் போலி கையெழுத்து வாங்கி மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்திருக்காங்க. அவங்க வந்து போலியான நபர்களை வச்சு பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு இதற்கு சம்பந்தம் இல்லை, கடிதம் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லி முறையிட்டு இருக்காங்க. அபிஷேக் மனுசிங் சீனியர் அட்வொகேட்டும் சொல்லியிருக்காங்க, என்னுடைய எங்கள் வழக்குகள்ல வந்து போலியான நபர்கள் வந்து சம்பந்தப்பட்டவர் வரல, இது மோசடி என்று சொல்லியிருக்காங்க. அதற்கு நீதிபதிகள் ஆஹ் உங்க அந்த மூன்று மனுக்களும் போலியாக இருந்தாலும் சரி இதாலும் சரி, மற்ற மனுக்கள் என் மனுக்கள் உள்பட அந்த மனுக்களில் சிபிஐ விசாரணை வேண்டும், சிறப்பு புலனாய்வு உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதியரசர் சிறப்பு புலனாய்வு வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலும் நாங்கள் தீர்ப்பு வழங்கியிருக்கிறோம். உங்களுக்கு வேண்டுமானால் எந்தெந்த வழக்குகளில் போலியாக மனுக்கள் தாக்கல் செய்யாரோ அதற்கு நீங்கள் மனுக்கள் தாக்கல் செய்யுங்கள், தேவைப்பட்டால் விசாரித்து என்ன தீர்ப்பு வழங்க முடியுமோ நாங்கள் வழங்குகிறோம் என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள். இந்த உச்சநீதிமன்ற மேல்முறையீட்டு வழக்குகள் இன்னும் நிலுவையில் இருக்கிறது விசாரணைக்காக.
இப்போ இந்த வழக்கை பொறுத்தவரையில நீங்கள் முழுமையாக இந்த வாதங்கள் பிரதிவாதங்கள்ல நீங்கள் இருந்தீங்க. அதே மாதிரி இப்போ நீங்களும் ஒரு வழக்குதாரராக இருக்கீங்க. சிபிஐ விசாரணை இன்னைக்கு வந்து உத்தரவு பிறப்பிப்பதற்கு என்னென்ன காரணங்களை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கருத்தில் கொண்டார்கள்?
அதாவது முதல் காரணம் வந்து இது ஒரு உலக அரங்கில் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை உண்டாக்கக்கூடியது. ஒரு அரசியல் கட்சி பிரச்சாரத்துல ஒரு ரோட் ஷோல வந்து நாற்பத்தி ஒரு உயிர் உயிரிழப்புகள் என்பது ஒரு சாதாரண விஷயம் இல்ல, ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை உண்டாக்குறது. இது வந்து ஸ்டேட் மிஷினரியோட total failure, gross negligence, crowd controlling டோட்டலா ஃபெயில் ஆயிருக்கு, அந்த மேனேஜ்மெண்ட் டோட்டலா ஃபெயில் ஆயிருக்கு, அரசு ஊழியர்கள் மீது குற்றச்சாட்டு இருக்கு, நிகழ்ச்சி ஒருங்கிற ஒரு ஒரு ஏற்பாடு செய்தவர்கள் மீது குற்றச்சாட்டு இருக்கு, உள்ளூர் அரசியல்வாதிகள் மீது குற்றச்சாட்டு இருக்கு, மாவட்ட காவல்துறை மீது குற்றச்சாட்டு இருக்கு, அரசியல் நெருக்கடி, அரசியல் காழ்ப்புணர்ச்சி இதுல இருக்கு. ஏன்னா தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்து திமுக அரசை வந்து விமர்சனம் செய்து கடுமையா விமர்சனம் செஞ்சு பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அங்க வந்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய தலையீடு இருக்குன்னு குற்றச்சாட்டு இருக்கு. அவருடைய தூண்டுதல் பேர்ல தான் இந்த இந்த அசம்பாவிதம் நடந்தது, சமூக விரோதிகள் உள்ள நுழைஞ்சார்கள் என்று ஒரு தமிழக வெற்றி கழகமே ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்காங்க, நீதிமன்றத்திலும் மனு தாக்கல் செய்திருக்காங்க. அதனால வந்து இந்த காவல்துறை, தமிழக அரசின் காவல்துறை சம்பந்தப்பட்டவர்கள் இந்த விசாரணையில இந்த குற்றச்சாட்டுல சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால அவர்களே அந்த விசாரணையை விசாரிச்சா நீதி விசாரணை சரியான முறையான ஃப்ரீ அண்ட் ஃபேர் இன்வெஸ்டிகேஷன் இருக்காது. குற்றவாளியே தன் வழக்கை விசாரிக்க இது உச்ச நீதிமன்றம் என்றைக்கும் அனுமதிக்கல. பல முன்னுதாரண தீர்ப்புகள் இருக்கு. அதனால இது ஒரு பெரிய டிராஜடின்றதுனால, சாம்பிள் டெத் அப்படிங்கிறதுனால உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை ஏற்கனவே பல தீர்ப்புகள்ல வந்து வழங்கிய அந்த முன்னுதாரண தீர்ப்புகளின் அடிப்படையில இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கு விசாரணையை சிபிஐக்கு மாற்றி இருக்கு. இதுல அரசியல் தலைவ தலையீடுகள், மாவட்ட நிர்வாகம், காவல்துறையோட நெக்லிஜென்ஸ், அவருடைய இன்வால்வ்மெண்ட், இந்த கிரிமினல் ஆக்டிவிட்டிஸ்ல இன்வால்வ்மெண்ட் இருக்கிறதுனால இந்த வழக்கு விசாரணை சிபிஐக்கு மாற்றிருக்காங்க.
இப்போ ரெண்டு கேள்விகள், அதாவது இப்போ சிபிஐ விசாரணைக்கு ஏதாவது டெட்லைன் கொடுத்துருக்காங்களா? இந்த டெட்லைனுக்குள்ளே இந்த விசாரணையை முடிக்கணும் அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா? இப்போ நம்ம ஊரில் வந்து சிபிஐ விசாரணைனாலே வந்து உங்களுக்கு பாஜகவுடைய தலையீடு அப்படின்றது இருக்கும் அப்படின்ற மாதிரியான பார்வை இருக்கு. இப்போ இந்த விசாரணையை பொறுத்தவரையில எப்படி இது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு ஃபர்தரா?
இல்ல, ஒரு ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு விஷயம் என்னன்னா, நீதிமன்றங்கள்ல நடக்கிற எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், நீதிமன்ற விசாரணைகளா இருக்கட்டும், உச்ச நீதிமன்றம் தான் உடனே பாஜக தலையீடு, உயர் நீதிமன்றம் தான் உடனே பாஜக தலையீடு. அப்ப பாஜக வந்து உச்ச நீதிமன்றத்துல தலையிட முடியும்னா ஏன் உயர் நீதிமன்றத்தில் தலையிட முடியாதா? அப்புறம் எப்படி கடுமையான விமர்சனங்களை உயர் நீதிமன்ற சென்னை உயர்நீதிமன்ற தனி தனி நீதிபதி அவர்கள் வழங்கினாரு? அப்ப பாஜக தலையிட்டுதா? அதுல பாஜக தலையிடுதா? இது வந்து ஒரு ஒரு அப அபட்டமான ஒரு அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டு. இதுக்கு ஏன்னா வேற யாருக்கும் வேற எந்த ஒரு குற்றச்சாட்டும் இல்லை. அவர்கள் வந்து இது வந்து ஒரு தீய எண்ணத்தோட பரப்புற ஒரு குற்றச்சாட்டு. ஒரு அரசியல் கட்சி என்னைக்குமே நீதிமன்றங்கள்ல இது போன்ற ஒரு டிராஜடியான ஒரு மிகப்பெரிய சம்பவம் அசம்பாவிதத்துல வந்து என்னைக்குமே அரசியல் கட்சி தலையிடாது, தலையிடவும் முடியாது. அதற்கு நீதிமன்றங்கள் அனுமதிக்காது. ஏன்னா வந்து இது ஒரு மிகப்பெரிய மக்கள் மத்தியில அதிர்வை ஏற்படுத்துகின்ற ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்குவதற்கு பல காரணங்களை சொல்லியிருக்கு. அதற்கும் வந்து ஒரு அரசியல் கட்சிக்கும் எந்த விதமான சம்பந்தமோ தலையீடோ கிடையாது. இது சுதந்திரமான ஒரு நீதி விசாரணை, கிரிமினல் வழக்கு விசாரணை வேணும்னு தான் உச்சநீதிமன்றம் சுதந்திரமாக ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அதைத்தான் நான் அதை பார்க்கிறேன். இதுல எந்த ஒரு அரசியல் தலையீடும் கிடையாது. ஏன்னா இந்தியாவுல இருக்கிற மிக மூத்த வழக்கறிஞர்கள், மொத்த வழக்கறிஞர்கள் தான் திமுக இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றத்துல ஆஜர்படுத்தியது. நான் இப்ப அது தமிழக வெற்றி கழகத்தோட ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பேட்டியை பார்த்தேன். நாங்க வந்து எந்த ஒரு மூத்த வழக்கறிஞரும் இது பண்ணக்கூடாது, என்கேஜ் பண்ணக்கூடாதுன்னு இருந்த மொத்த வழக்கறிஞர்களையும் இவங்க வந்து என்கேஜ் பண்ணிட்டாங்க. ஆனா எங்களுக்காகவும் சில நியாயமான மூத்த வழக்கறிஞர்கள் கோபால் சுப்பிரமணியம் போன்றவர்கள், ஆஹ் ஆர்யமா சுந்தரம் போன்றவர்கள் இருந்தாங்க. நான் அவங்ககிட்ட இந்த இந்த வழக்கை நாங்க வந்து அவங்க வச்சு வாதாடணும்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து அது அது பார்க்கும்போது உண்மையா தான் தெரியுது. ஏன்னா இவங்க இவங்க என்ன பண்றாங்க, ஒட்டுமொத்த மூத்த அனைத்து மூத்த வழக்கறிஞர்களும் உச்ச நீதிமன்றத்துல இவங்க கான்ட்ராக்ட் மாதிரி ஒரு குத்தகை எடுத்துறாங்க. அது வந்து தமிழக அரசு மக்கள் வரி பணத்துல எந்தெந்த வழக்குகள்லாம் உச்ச நீதிமன்றம் பல லோ பல லட்சம் பல கோடிகளை செலவு பண்றாங்க. கடைசியில நல்ல மிகப்பெரிய கொட்டு வாங்கிட்டு வராங்க. ஆனாலும் திருந்த மாட்டுறார்கள். இவங்க வந்து மறுபடியும் மறுபடியும் அதை தான் சரி பணத்தை விரயம் பண்றாங்க, மக்களை முட்டாளாக்க நினைக்கிறார்கள். அது வந்து இனி அந்த போக்க தமிழக அரசு கைவிடணும்.
இப்போ இதுல ஏதாவது டெட்லைன் கொடுத்துருக்காங்களா நீதிமன்றம்?
இல்ல, பொதுவா வந்து நீதிமன்றங்கள் சிறப்பு புலனாய்வு, சிபிஐ விசாரணை நடத்துவதற்கு உத்தரவு போடும்போது ஆறு மாசத்துல முடிக்கணும், மூணு மாசத்துல முடிக்கணும்னு ஒரு டெட்லைன் போடுவாங்க. நீதிபதிகள் இந்த தீர்ப்பை வாசிக்கும் போது அப்படி ஒரு டெட்லைன் எதுவும் இல்லை. ஏன்னா நாற்பத்தி ஒரு உயிர் உயிர் உயிரிழப்புகள் ஒரு மிகப்பெரிய சம்பவம், பல விஷயங்கள் பல கோணங்கள்ல விசாரணை பண்ணோம். சிறப்பு புலனாய்வும் அமைச்சிருக்காங்க. சிறப்பு புலனாய்வு வந்து அறிக்கை தாக்கல் பண்ணோம், சிபிஐ அறிக்கை தாக்கல் பண்ணோம். அதனால அதுக்கு கால அவகாசம் எடுக்கும். சுதந்திரமான ஒரு விசாரணை வேணுன்றதுக்காக தான் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதியரசர் அஜய் ரஸ்தோகி அவர்கள் அடங்கிய குழு அமைச்சிருக்காங்க. அந்த குழு எல்லா முடிவும் எடுக்கும், அனைத்து விவகாரங்களையும் விசாரிக்கும், உச்சநீதிமன்றத்துக்கு அறிக்கை தாக்கல் செய்யும். அதனால ஒரு டெட்லைன் இதுல பிக்ஸ் பண்ணதா தெரியல. ஆனா என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டாலும் சிறப்பு புலனாய்வையோ இல்லை உச்சநீதிமன்றத்தையோ நாடலாம், யார் வேணும்னாலும் நாடலாம்னு சொல்லி உச்சநீதிமன்றம் வச்சிருக்கு. இந்த வழக்கு விசாரணைகள் நிலுவையில் தான் இருக்கு, இன்னும் முடித்து வைக்கப்படவில்லை.
உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில இந்த மூவர் குழு வந்து அமைச்சிருக்காங்க. அதுல இரண்டு அதிகாரிகள் இடம்பெறுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த இரண்டு அதிகாரிகள் வந்து தமிழ்நாடு கேடரா இருக்கலாம், பட் தமிழகத்தை சேர்ந்தவர்களா இருக்கக்கூடாது அப்படின்னு எதுவும் கண்டிஷன் எதுவும் போட்டிருக்காங்களா?
ஆமா, கண்டிப்பா உச்சநீதிமன்றம் தெளிவா ஸ்பெசிபிக்கா சொல்லிருக்காங்க. உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதியரசர் அஜய் ரஸ்தோகி சுதந்திரமா சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு தலைமை தாங்குவார். அவர் விருப்பப்படுகின்ற இரண்டு உயர் ஐபிஎஸ் அதிகாரிகள் தமிழக கேடரா இருக்கணும், ஆனா நேட்டிவ் ஆஃப் தமிழ்நாடா இருக்கக்கூடாது, தமிழரா இருக்கக்கூடாது, தமிழ்நாட்டை சார்ந்தவரா இருக்கக்கூடாது. இதுல இருந்து தெரியுது தமிழ்நாட்டோட அரசு, தமிழக திமுக அரசோட தலையீடு ஒரு துளி அளவும் இது எந்த விதத்திலையும் இருக்கக்கூடாது, சிறப்பு புலனாய்வு குழுல கூட இருக்கக்கூடாது, சிபிஐல இருக்கக்கூடாதுன்றதுல உச்சநீதிமன்றம் ஒரு உன்னிப்பா அந்த விஷயத்தை பார்த்து இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது தான் நான் பாக்குறேன். இது தமிழக அரசுக்கும் திமுக அரசுக்கும் ஒரு மிகப்பெரிய வெட்கக்கேடு தான் இது. இது ஒரு அவமானம் தான். உச்சநீதிமன்றம் இப்படி ஒரு கடுமையான ஒரு நடவடிக்கை எடுத்து தீர்ப்பு வழங்குறதுக்கு இனி வரும் வழக்குகளையாவது தமிழக அரசும் திமுக அரசும் ஒரு பாடம் கற்க வேண்டும்.
நீதிமன்றத்தில் நடந்த நிகழ்வுகள் குறித்து எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம் ஸ்டீபன்.